அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ஒரு புது வீடு கட்டின வீடு, புது வீடு. இது லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நம்ம 19 ரோடு பிரியா கல்யாண மண்டபம், முனியப்பங்கோவில் மிக மிக அருகாமையில் சக்தி கார்டன்ற விஐபி ஏரியாவில் இந்த வீடு புது வீடு கட்டியிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் 2 BHK வீடு. விலையும் ரொம்ப பரவாயில்ல, நல்ல விலை, அருமையான ஒரு விலையில தான் சொல்லியிருக்கிறாங்க. இங்கெல்லாம் 60 ரூபா 70 ரூபா வீடு போயிட்டுருக்கு. 56 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. ஏதோ 1 ஹவர் குறைக்க வாய்ப்பு இருக்குது. புது வீடு டவுன் பிளேஸில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஏரியாவில் இந்த வீடு ஒரு அற்புதமான வீடு, 2 BHK. இதில் வந்து போர்ட்டிகோ 11க்கு 16 சைஸில் போர்ட்டிகோ இருக்குது. கார் போர்ட்டிகோ, ஒரு பெரிய வண்டி நிறுத்திக்கிற அளவுக்கு போர்ட்டிகோ. போர் 740 அடி 750 அடியில் போர் போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஹால் 16க்கு 16 சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பெட்ரூம் டபுள் பெட்ரூம், ஒரு பெட்ரூம் 16க்கு 10 வித் அட்டாச் பாத்ரூம். இன்னொரு பெட்ரூம் வந்து 14க்கு 10, அதுலேயும் அட்டாச் பாத்ரூம், ரெண்டுத்துலேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிச்சன் வந்து உங்களுக்கு நல்லா டைனிங்கோடு கொடுத்துட்டாங்க. கிச்சன் சைஸ் வந்து 8க்கு 17, 17க்கு 8. உங்களுக்கு வித் கபோர்டு ஒர்க்கு நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க, வுட்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டு டிசைனில் நல்லா வெளிச்சமாக இருக்கிறதுக்கு ஜன்னல்லாம் நல்லா ஸ்பேஸு நல்லா அருமையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு பின்னாடி போர் ப்ளஸ் அங்கே வந்து உங்களுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரி கொஞ்சம் இடமும் விட்ருக்குறாங்க. இடம் விட்டு தான் காம்பவுண்ட் இருக்குது. இது வந்து 46 புதூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது. டிடிசிபி எல்லாமே இருக்குது. பிளான் அப்ரூவல் நம்ம வாங்கிக்கணும். இது வந்து 56 லட்ச ரூபா சொல்கிறாரு, பேசலாம். புது வீடு 1150 ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியா, 1050 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் கட்டியிருக்காரு. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல், மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சுருக்கு. இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். அற்புதமான வீடு, டவுன் பிளேஸில் ஒரு மினிமமான பட்ஜெட்டில் நல்லா இருக்குது வீடு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். erode மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு, தோட்டம், சைட் போன்றவற்றை வாங்குவதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.